முதலாவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிற கருத்து இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. அதிகரண பத்ததிய ජනතා විශ්වාසය තහවුරු කරන්න ජනපති නීතිපති නිලධාරීන් හමුවේ කියේ என்பதாக லங்காதீப பத்திரிகையில் இந்த செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. ஏனைய நாளேடுகளிலும் இது தொடர்பான தகவல்களை நாங்கள் விரிவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் ஜனாதிபதியினால் என்ன விடயம் கூறப்பட்டிருக்கிறது என்பது குறித்து முதலில் நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். தினகரன் பத்திரிகை இந்த செய்தினை இவ்வாறு தருகிறது. நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தப்பட வேண்டும், சட்டம் அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பு என ஜனாதிபதி வலியுறுத்து என்பதாக தினகரன் பத்திரிகை இன்றைய தினம் இந்த செய்தியினை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. எனவே ஜனாதிபதியினால் சட்டம் அதிபர் திணைக்களத்தினுடைய அதிகாரிகளுடனான சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தின் போதே ஜனாதிபதியினால் பல்வேறு விடயங்கள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவது சட்டம் அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பாகும். அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்பதாக ஜனாதிபதி இவ்வாறு கோரிக்கை விடுத்திருக்கிறார். மக்களின் எதிர்பார்ப்புகள் வீழ்ச்சியடைவதற்கு ஒருபோதும் இடமளிக்க கூடாது என்பதும் ஜனாதிபதியினுடைய